thirumavalavan அவர்களுக்கு தமிழக அரசு பாதுகாப்பு கொடுங்க. ஏன் சார் நீங்களும் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கீங்க எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு. இப்போ ஒரு மத்திய இணையமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, தமிழக அரசு எப்போ thirumavalavan அவர்களுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு தருவார்?
இப்போ நீங்கள் எங்களை போட்டிருக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, என்ன போட்டிருக்காங்க தெரியுமில்ல உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் தலைவரே பேட்டியில் சொல்லிட்டாரு. எங்கள் தலைவர் இப்போ ஏதாவது ஊருக்கு போகும்போது முன்னாடி வந்து சும்மா ஒரு போலீஸ் வந்து டூ வீலர் ஜர்ருன்னு போவார். இல்லை ஏதாவது டெம்போ அங்கிட்டு வேணுங்கன்னு சும்மா இருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு பேரும் அப்படியே அனுப்பி விடுவாங்க. இவ்வளோதான், ஒரு பேர் போட்டோம் அப்படின்ற மாதிரி.
திருமாவளவனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இருந்த சொல்லப்படாத பாசம் எப்படி ஏற்பட்டது?
எங்களை சந்திக்கும் போது என்ன சொல்லுவார்னா, எங்கள் அண்ணனை வந்து எங்கள் தலைவரை வந்து பெரிய அண்ணன்னு சொல்லுவார். பெரிய அண்ணனை நல்லா பாதுகாப்பாக வைங்க, அவருக்கு பாதுகாப்பே இல்லாமல் இருக்கு, அவர் பாட்டுக்கு எந்த இடத்துக்குமா போறாரு, அவருக்கு எதிரி ரொம்ப இருக்காங்க, கை துப்பாக்கி எப்பயுமே வைத்திருப்பார். நம்ம சந்திக்கும் போதே வைத்திருப்பார். நம்மளாம் பார்த்துருக்கிறோம், வாங்கி கூட பார்த்துருக்கிறோம், என்ன இது அப்படி இப்படிலாம் பார்த்துருக்கோம். அவ்வளவுக்கு கவனமாக இருப்பார். மினிஸ்டர்லாம் எவனும் சீண்ட கூட மாட்டாங்க. நான் அதுக்காக தமிழ்நாடு மினிஸ்டர் சொல்லி கூட்டம் வம்பு எடுத்து விட்டுறேன். நான் இந்தியா பூரா சொல்கிறேன், மினிஸ்டர்லாம் உங்களை எவனும் மக்களே வர மாட்டாங்க. ஆனால் அவங்க மட்டும் பயங்கர மிஷின் கன் என்ன அது என்ன இது என்ன பார்த்தீங்களா, செட்டப் பார்த்துருக்கீங்களான்றீங்களா?
பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்
வேளச்சேரியில் கொலை செய்வதற்கு ஒரு கும்பலே வந்துட்டாங்க வேளச்சேரியில், கேள்விப்பட்டிருப்பீங்க.
பா பார்த்தோம் சொன்னார் அவர்.
அதே மாதிரி இங்கே எங்கள் அசோக் நகரில். ஆனால் நாங்கள் வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம். அதுவும் நாங்கள் ஒன்றும் இங்கே வந்து இந்த இது நம்ம அந்த இது பிடிக்கிட்டு நாங்கள் இங்கே இல்லை.
நீங்கள் சொல்கிறவருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குற தமிழக அரசும் சரி நீதித்துறையும் சரி, ஏன் thirumavalavan அவர்களை பாரபட்சம் பார்க்குறாங்க?
ம் அதுதாங்க இங்க இருக்கிற பிரச்சனையே. பிரச்சனையே என்ன சொல்றேன்னா, எங்க ஓட்டு மட்டும் அவங்களுக்கு வேணுமுங்க, கூட்டணியில மட்டும் நாங்க இருக்கணுமுங்க, எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுக்கணுமுங்க. ஆனா பாதுகாப்பு எங்களுக்கு வழங்குறது இல்லைங்க.
திருவெங்கடம் என்கவுண்டர் செய்யப்படுறார்.
இப்போ நீங்க எப்படி நீங்க கேட்குற கேள்வி என்ன, எங்கள் தலைவர் அங்கே போய் பார்த்து முதல்வரை பார்த்ததுமே அடுத்த நாள் இவங்க வந்து டப்புன்னு போட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் வர்றீங்க. அப்படி இல்லை.
ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ண ஏன் இவ்வளோ வன்மம் இருந்திருக்கு?
ஏன்னா அவர் நேர்மையின் பக்கம் நின்றுருக்காரு, அறத்தின் பக்கம் நின்றுருக்காரு, மாணவர்கள் பக்கம் நின்றுருக்காரு, இன்னும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பின்னாடி இருக்கிறாரு. உண்மையான குற்றவாளிகள் இல்லை, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அப்படின்னு தலைவர் தான் ஃபஸ்ட்டு சொன்னதே.
இப்போ கைது பண்ணுறவங்க எல்லாமே உண்மை குற்றவாளிகளா?
பாருங்களேன், அது நான் சொன்னது கரெக்டாக இருக்கு பாருங்க. திமுக காரன் இன்வால்மெண்ட்டு, அதிமுக காரன் இன்வால்மெண்ட்டு, அதே நேரத்தில் பிஜேபி, இப்போ திடீர்னு பார்த்தா வாசனுடைய கட்சியை சார்ந்தவங்களும் இன்வால்மெண்ட்டு, இன்னும் எத்தனை பேர் வர்றாங்கன்னு பாருங்க. அதில் வக்கீலே நாலஞ்சு வக்கீலாம் சொல்கிறாங்க.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் இளைஞரணி மாநில செயலாளர் sangathamizhan அவர்கள். ஐயா வணக்கம், எப்படிண்ணா இருக்கீங்க?
ம் வணக்கம். நல்லா இருக்கிறோம்.
thirumavalavan அவர்கள் தொடர்ந்து உண்மை குற்றவாளிகளை கைது செய்யப்பட வேண்டும்னு பல இடத்துல அழுத்தமாகவும் பல பிரஸ் மீட்டுகள்லையும் மக்கள்கிட்டயும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தாங்க. திமுக அரசு உண்மை குற்றவாளிகளை உண்மை குற்றவாளிகளையும் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. இப்போ தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கில் க குற்றவாளிகள் ஒன்று ரெண்டு பேர் பார்த்தா பட்டியல் நீண்டுக்கிட்டே போகுது. இவங்க அவங்க பல கட்சியை சார்ந்தவங்க, பல ரவுடிங்க, வழக்கறிஞர்கள்னு பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நிறைய பேர் கைது பண்ணியிருக்காங்க. இப்போ கைது பண்ணுறவங்க எல்லாமே உண்மை குற்றவாளிகளா?
அதாவது ஜூலை அஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சென்னகாரம்பட்டியில் வந்து அம்மாவாசி வேலுன்றவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். எப்போ? தொண்ணூற்றி ஒன்று இதே அந்த ஜூலை அஞ்சில் நாங்கள் அதுக்கான அந்த நிகழ்வு வீரவணக்க பொதுக்கூட்டம்லாம் நடத்திக்கிட்டு வீரவணக்க நிகழ்வு எங்கள் தலைவர் தலைமையில் எங்கள் அலுவலகத்தை நடத்துகிறோம். மதியத்துக்கு மேலே நடத்துகிறோம். நடத்தி முடித்ததுமே ஈவினிங் இந்த நிகழ்வு எங்களுக்கு காதுக்கு எட்டுகிறது. நாங்கள் முதல்ல நம்பலை. இந்த செய்தி வரவுமே இல்லை இல்லை அவர் ரொம்ப பாதுகாப்பானவர் தான், இப்படி நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை, அப்படி யாரும் நெருங்க முடியாது, ஆனால் நமக்கு நெருக்கமாக நம்மிடம் பழகியவர் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பினோம். ஆனால் அடுத்தடுத்த செய்திகள் அடுத்தடுத்து அந்த இதெல்லாம் பார்க்கும் பொழுது அப்புறம் அது வந்து உண்மை என்று தெரிய வருகிறது. தெரிஞ்சதுமே எங்கள் தலைவர் காலையிலே அங்கே போயிட்டார். நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அப்போ எங்கள் தலைவர் அந்த நேரத்தில் வந்து பிரச்சாரத்தில் இருக்கிறார். தகவல் நாங்கள் அவருக்கு சொல்கிறோம், உடனே வந்துட்டு நேரடியாக அங்கே சென்று விடுகிறார். அப்போ எங்கள் தலைவர் வந்து வந்ததுமே இவங்க பிடிக்கிறாங்க சில பேரை. அப்போ எங்கள் தலைவர் ஃபர்ஸ்ட் எடுத்தையும் பேட்டில் கொடுத்தாரு, இவங்கெல்லாம் வந்து உண்மையான குற்றவாளிகள் இல்லை, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அப்படின்னு தலைவர் தான் ஃபஸ்ட்டு சொன்னது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அதே ஆறாம் தேதி அஞ்சாம் தேதி நிகழ்ந்தது. ஆறாம் தேதி நான் ஒரு மூணு தொலைக்காட்சிக்கு மூணு யூடியூப்புக்கு நான் பேட்டி கொடுக்கும்போது நான் என்ன சொன்னேன்னா, மெயினாக வந்து இது ஒரு ஆள் ஒரு குரூப்பு செஞ்சது மாதிரி இல்லை, பல பேர் சேர்ந்து இதே அதில் ஏதோ நடத்தியிருக்கிறார்கள்னு சந்தேகம் எனக்கு இருக்குதுன்னு நான் அதை தெளிவாக பதிவு செய்திருப்பேன். இதுக்கு வந்து பிளான் போட்டாலும் ஒரு ஆளாக இருக்கும், இதுக்கு பண உதவி செய்தது ஒரு ஆளாக இருக்கும், இதை வந்து எக்ஸிக்யூஷன் பண்ணது கரணம் இதில் போய் களத்தில் போய் களமாடியவர்கள் சில பேராக இருக்கலாம், இவங்களுக்கு வெளியில் நின்று பாதுகாப்பு கொடுத்து சில பேராக இருக்கலாம். இப்படி பல கூட்டு களவாணிகள், பல ரவுடிகள், பல கும்பல்கள் இணைந்து தான் இதை செய்திருப்பார்கள். அதை எப்படி செய்திருப்பார்கள்னா, மேதக வந்து ஒரு காலத்தில் வந்து தனிப்பட்ட ஒரு நாடு அழிக்கலை, அது உங்களுக்கு வரலாறு தெரியும்.
ஆமா. ஆமா.
பல நாடுகள் சேர்ந்து தான் அவ்வளோ பெரிய ஒரு மா வீரனை வந்து அழித்தார்கள். அது அந்த காலத்திலும் பதிவு செய்த இருபத்தி ரெண்டு நாடுகள் சேர்ந்து தான் மேதகை அழிக்க முடிந்தது. அவருடைய வரலாறு உங்களுக்கு தெரியும், நம்ம அதுக்கு உள்ள நம்ம போக விரும்பலை. அது மாதிரி தான் இவரும் இவர் வந்து ஒரு மாபெரும் ஒரு பெரிய பாக்ஸருங்க.
ம்.
அதே மாதிரி மேதகு மாதிரி இவருக்கு வந்து எந்த வகையான கெட்ட பழக்கமும் இல்லை, சி ஸ்மோக்கிங் பண்ணுறதோ ட்ரிங்க்ஸோ எந்த பழக்கமும் இல்லை. அப்படிப்பட்டவரை வந்து நம்ம கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. பாக்ஸர் வேற, கை துப்பாக்கி எப்பயுமே வைத்திருப்பார். நம்ம சந்திக்கும் போதே வைத்திருப்பார். நம்மளாம் பார்த்துருக்கிறோம், வாங்கி கூட பார்த்துருக்கிறோம், என்ன இது அப்படி இப்படிலாம் பார்த்துருக்கோம். அவ்வளவுக்கு கவனமாக இருப்பார். எங்களை சந்திக்கும் போது என்ன சொல்லுவார்னா, எங்கள் அண்ணனை வந்து எங்கள் தலைவரை வந்து பெரிய அண்ணன்னு சொல்லுவார். பெரிய அண்ணனை நல்லா பாதுகாப்பாக வைங்க, அவருக்கு பாதுகாப்பே இல்லாமல் இருக்கு, அவர் பாட்டுக்கு எந்த இடத்துக்குமா போறாரு, அவருக்கு எதிரி ரொம்ப இருக்காங்க. இப்போ நானும் அதிகமாக இங்கே இருக்கிறது இல்லை, பொறுப்பில் இருந்தாலும் கூட நான் வெளிநாடுகளுக்கு போய்கிட்டு அங்கே இருப்பேன். அப்போ சொன்னால் நீங்களாம் போகாதீங்க, முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறீங்க, பெரிய அண்ணனுடைய பக்கத்தில் இருங்க அப்படின்னு சொல்லுவார். அவர் சொன்னிருந்து ஏறக்குறைய இப்போ நாலு ஐந்து ஆண்டுகள் அப்போ தலைவரோட தான் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ இப்படிப்பட்ட ஒரு தற்காப்பு தைரியசாலி, ஒரு ஒரு அறிவாளி இப்படி பண்ணிட்டாங்கன்னா இப்போ பாருங்களேன், நான் சொன்னது கரெக்டாக இருக்கு பாருங்க. திமுக காரன் இன்வால்மெண்ட், அதிமுக காரன் இன்வால்மெண்ட், அதே நேரத்தில் பிஜேபி, இப்போ திடீர்னு பார்த்தா வாசனுடைய கட்சியை சார்ந்தவங்களும் இன்வால்மெண்ட், இன்னும் எத்தனை பேர் வராங்கன்னு பாருங்க.
இல்ல, பெண்கள் வேற மூளையாக செயல்பட்டிருக்காங்க சார்.
ம் பெண்கள் யாரோ ரெண்டு மூணு பெண்கள் பேரெல்லாம் சொல்றாங்க, அதில் வக்கீலே நாலஞ்சு வக்கீலாம் சொல்றாங்க. அப்ப ஒரு பெரிய ஒரு கும்பல் வேலை பார்த்துருக்குது. அப்ப இது ஒரு சாதிய ஆணவ கொலையாக இருக்கலாம், இல்ல அரசியல் ஆணவ கொலையா இருக்கலாம், என்ன ஏதுன்னு தெரியல. ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை எனக்கு அளிக்கிறது, எங்க தலைவருடைய சந்திப்புக்கு பிறகு, தமிழக முதல்வரை சந்தித்த பிறகு அவர் ரொம்ப தீவிரமாக இதுல இன்வால்வ் ஆன மாதிரி எனக்கு என்னால் புரிய புரிய புரிந்து கொள்ள முடிகிறது. நிச்சயமாக ஒரு சரியான ஒரு பயணத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க. இப்போ நீ கேட்டீங்க, உங்க கேள்விக்கு வர்றேன். இது சரியான ஒரு நகர்வை நோக்கி செல்கிறதா, உண்மையான குற்றவாளியை நோக்கி செல்கிறதா அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை அளிக்கிறது. அது மட்டும் அல்லாமல் இப்போ வந்து இந்த போலீஸுக்கு வந்து துப்பாக்கி கொடுத்துருப்பாங்க, பல படங்களை சொல்லுவாங்க, இது என்ன சுடுறதுக்கா எதுக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னு நக்கல் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து கா காவலுடைய ஆணையராக சென்னைக்கு வந்த பிறகு யார், அருண், இப்போ எல்லா போலீஸ் அதிகாரிகளுக்கும் துப்பாக்கி சுட சொல்லி கொடுக்குறாங்க.
அருண்
பார்த்தீங்களா, இது வரைக்கும் நீங்கள் வந்து எதை சுட்டீங்கன்னு தெரியல, இனியாவது ஒழுங்காக சுடுங்க ரவுடிகள் அப்படின்னு இப்போ ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. திருப்பி ஏறக்குறைய போலீஸ் கமிஷனர்களுக்கு அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் ஏற்கனவே ட்ரைனிங் இருக்கு, உங்களுக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஆனால் இப்போ ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இப்போ நேற்று வந்து வேலூரில் முடிச்சிட்டாங்க ட்ரைனிங் ஃபுல்லாக. இப்போ இன்னைக்கு சென்னையில், இது சென்னை மட்டுமல்ல, நாளைக்கு மதுரையில், அடுத்த நாள் கோயம்புத்தூரில், அப்படி எல்லாருக்கும் ட்ரைனிங் ப்ரொஃபஷனலாக கொடுக்குறாங்க. அப்போ ரவுடிகளை அழித்தொழிக்க வேண்டும் அப்படின்றத தெளிவாக இருக்கிறாங்க. இந்த தருணத்தில் நான் உங்கள் தொலைக்காட்சி மூலமாக இன்னொரு கருத்து நான் சொல்கிறேன். இப்போ அந்த அந்த அதிகாரியை பற்றி ஓரளவுக்கு தெரியும். அருண் வந்து நீங்கள் அவரை வந்து எதுவும் நெருக்கடி கொடுக்காமல், குறிப்பாக தமிழக அரசாங்கத்துக்கு சொல்கிறேன், ஏதோ அரசியல் நெருக்கடி கொடுக்காமல் அவர் இண்டிபெண்டாக விட்டீங்கன்னா குற்றவாளிகளை அழக்க தூக்கிடுவார்.
சுதந்திரமா செயல்பட வேணும்.
ஆ புரிஞ்சிருச்சு உங்களுக்கு, பாயிண்ட் பிடிச்சிட்டீங்க. சுதந்திரமாக அவர் வந்து இவன் வந்து எங்கள் கட்சிக்காரன் இல்லை அவங்க கட்சிக்காரன் இல்லை மாமே மச்சான் சொந்தக்காரன் அப்படின்னு இல்லாமல் தனியாக விட்டீங்கன்னா உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அவர் உண்மையிலே மக்களுக்காக பாடுபட்டவருங்க. அவர் வந்து ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர். ஏறக்குறைய அவங்க கட்சி வந்து யூபியில் வந்து நாலு முறை அந்த அம்மா இரும்பு பெண்மகள் மாயாவதி வந்து நான்கு முறை அவங்க வந்து முதல்வராக இருந்தவங்க. இவர் பதினேழு ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த பதவியில் இருக்கிறார். அப்போ அவரை சாதாரணமாக போட்டு தள்ளிட்டாங்க. இப்போ நம்ம அண்ணாமலை இருக்கார்ல, அண்ணாமலை யாரு? அவரும் தேசிய கட்சியுடைய தலைவர்.
ஆமா
பயங்கர இஜெட் பிரிவு பிரிவுங்க அவருக்கு, நெருங்க முடியாது.
ஆமா பாத்துருக்கேன். ஆமா.
இப்போ இவருக்கு அதுமாதிரி ஒரு பாது பாதுகாப்பு போட்டுக்கலாம்ல, யோசித்து பாருங்க. நான் வந்து சொல்கிறது யதார்த்தம். தமிழக முதல்வர் தலை தயவு செய்து நீங்கள் இதை கவனமாக நீங்கள் பார்க்கணும். எப்படின்னா இப்போ அவருக்கு மட்டும் ஒரு இஜெட் பிரிவு நீங்கள் போடலை, ஏதாவது ஒரு எக்ஸ் பிரிவோ ஒய் பிரிவோ இல்லை ஏதோ ஒரு பிரிவில் ஒரு மிஷின் கண்ணோட ஒரு ஆளை போட்டிருந்தீங்கன்னா அவர் கிட்ட வந்திருப்பானா? வந்திருக்க மாட்டாங்கல்ல. அதைத்தான் நான் சொல்கிறேன், உங்கள் தொலைக்காட்சி மூலமாக நான் அதை சொல்கிறேன். தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது.
இதனை தொடர்ந்து நீங்க கூட இப்ப சொன்னீங்க, நாங்க ஆம்ஸ்ட்ராங்க பல இடத்துல சந்திக்கும் போது எங்க பெரிய அண்ணன் நீங்க எல்லாருமே பாதுகாப்பா இருங்க இருங்கன்னு சொல்றக்கூடிய ஒரு காரணம், உங்களுக்கும் த்ரெட்டிங் இருக்கு, உங்களுக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இந்த சமூகத்துல இருக்கு, நீங்க வந்து ஒரு மக்களுக்காக ஒரு சமூகத்துக்காக தொடர்ந்து பணியாற்றிட்டு இருக்கீங்க, பல மேடையில பேசுறீங்க வரீங்கன்னு. இந்த சூழ்நிலையில நேற்று வந்து ஆம்ஸ்ட்ராங் அவங்க மனைவியை வந்து மத்திய இணையமைச்சர் ஒருத்தர் சந்திக்கிறாரு, ராம்தாஸ் அத்வாலே. சந்திக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, குறிப்பிட்டு thirumavalavan அவர்களுக்கு தமிழக அரசு பாதுகாப்பு கொடுங்க. ஏன் சார் நீங்களும் ஒரு பல பேட்டிகளில் சொல்லியிருக்கீங்க எங்க தலைவருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு. இப்போ ஒரு மத்திய இணையமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, தமிழக அரசு எப்போ thirumavalavan அவர்களுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு தருவாங்க?
நிச்சயமாக தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இதை வந்து கவனமாக கவனித்து, ஏதோ வந்து இவங்க தலித்து தலைவர்கள் தானே, சேரி மாதிரி சேரி தலைவர்கள் தானே அப்படின்னு சும்மா ஏனோதான்னு இருக்கக்கூடாது. ஏற்கனவே ஒரு கொலை நடந்து போச்சு. கவனமா நீங்க வந்து ஒரு இஜட்டி பிரிவு போடணும்னு தேவையில்லை. ஏதாவது ஒரு பிரிவை போட்டு ஒரு ரெண்டு மிஷின் கன்னோட ஆளை நீங்க கொண்டு நிறுத்துங்க. இப்போ நீங்க எங்களை போட்டிருக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, என்ன போட்டிருக்காங்க தெரியுமில்ல உங்களுக்கு சொல்றேன். எங்க தலைவரே பேட்டியில் சொல்லிட்டாரு. எங்க தலைவர் இப்போ ஏதாவது ஊருக்கு போகும்போது முன்னாடி வந்து சும்மா ஒரு போலீஸ் வந்து டூ வீலர் ஜர்ருன்னு போவார். இல்லை ஏதாவது டெம்போ அங்கிட்டு வேணுங்கன்னு சும்மா இருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு பேரும் அப்படியே அனுப்பி விடுவாங்க. இவ்வளோதான் ஒரு பேர் போட்டோம் அப்படின்ற மாதிரி. அப்படி இல்லை இல்லை ஒரு வந்து எங்கள் எங்கள் தலைவர் வந்து இன்னைக்கு தேசிய தலைவருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் எங்கள் கட்சியில், எங்கள் கட்சி கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, இன்னும் சொல்ல போனால் டெல்லியிலையும் இப்போ வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இவ்வளோ பெரிய கட்சி, ரெண்டு எம்பி, நாலு எம்எல்ஏ, இவ்வளோ பேர் இருக்கும் பொழுது பாதுகாப்பு கொடுக்கறது இல்லை. இதற்கு பிறகு வந்து இப்போ நேற்று நாங்கள் தலைவர் சந்திக்க போனேன். ஆனால் சில பேர் வந்திருக்கிறாங்களாம், வந்து பார்த்துருக்குறாங்க இவருக்கு பாதுகாப்பு எவ்வளவுக்கு இருக்குது கவர்மெண்ட்லேருந்து.
ம்.
இந்த நம்ம பேட்டிக்கு பிறகு எங்கள் தலைவருடைய அந்த இதுக்கு பிறகு நாங்கள் போய் யாரும் கேட்கலைங்க, எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பு கொடுங்கலாம் கேட்கல. பட் இதெல்லாம் முன்னுணர்ந்து அவங்க தடுக்கணும்ல. உங்களுக்கு தெரியுமா நெறியாளர் அவர்களே, பதினெட்டு முறை எங்கள் தலைவரை கல்லை விட்டு எறிஞ்சிருக்கிறாங்க. ஒரு முறை ரெண்டு முறைலாம் இல்லை, பதினெட்டு முறை. ஒரு முறை வந்து நெஞ்சிலே எரிஞ்சிட்டாங்க. பக்கத்தில் மூப்பனார் இருந்தார், எங்கே உசிலம்பட்டியில். அவ யோசித்து பாருங்க, நடந்து மூப்பனார் இருந்த காலம் எந்த காலம்? அப்போ இதெல்லாம் கவர்மெண்ட் யோசிக்க மாட்டாங்க, நமக்கு என்னன்னு இருப்பாங்க. அதுதான் நான் சொல்றாரு, எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி.
அதான் armstrong கொலைக்கு பிறகு தான் இப்போ இத்தனை ரவுடிகள் அடக்கணும், இத்தனை பேருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்,
ஆ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஒழுங்கா அப்பயே பார்த்துருந்தாலும் பிரச்சனை இல்லை.
நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இது
அது மட்டும் இல்லைங்க, எங்கள் தலைவரை வந்து வேளச்சேரியில் கொலை செய்வதற்கு ஒரு கும்பலே வந்துட்டாங்க வேளச்சேரியில், கேள்விப்பட்டிருப்பீங்க.
பா பார்த்தோம் சொன்னார் அவரே.
அதே மாதிரி இங்கே எங்கள் அசோக் நகரில். ஆனால் நாங்கள் வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம். அதுவும் நாங்கள் ஒன்றும் இங்கே வந்து இந்த இது நம்ம அந்த இது பிடிங்கிட்டு நாங்கள் இங்கே இல்லை. கரெக்டாக நாங்கள் எதையும் எப்பயும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம். அதுக்காக நாங்கள் துப்பாக்கியில் சுட மாட்டோம், எங்களுக்கு துப்பாக்கியும் இல்லை. எங்களுக்கு தோழர்களே ஒவ்வொருத்தரும் ஆயுதம் தான். இப்போ எங்கள் தலைவர் நீங்கள் பார்க்க போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நூறு பேருக்கு நடுவில் தான் அவரே உட்காந்துருப்பார். கரெக்டாக இல்லையா? அது வந்து எப்படி இயற்கையாகவே இது அமையும்.
பல சிறுத்தை படை போல தான் இருப்பார்.
நாங்கள் பாதுகாப்பு போடணும் அப்படின்றதுலாம் இல்லை. எப்பயுமே எங்கள் தலைவர் வந்து மக்களோட மக்களாக இருப்பார். ரெண்டாவது எங்கள் தலைவர் வந்து உயிருக்கு பயந்தவர் இல்லைங்க. நான் அதையும் நான் பதிவு செய்கிறேன். எங்கள் தலைவரே சொல்லுவார், நமக்கு வந்து ஆயுதம் நமக்கு பாதுகாப்பு இல்லை, ஆயுதம் தான் பாதுகாப்புனா மகாத்மா காந்தி எப்படி கொலை செஞ்சாங்க? அவர் கேட்பார், மகாத்மா காந்தின்றது யாரு? அவர் டாட்டாவுடைய வீட்டில் இருந்தவர். அப்ப எவ்வளவு பாதுகாப்பு இருக்கு? அவரே போட்டு தள்ளிட்டாங்க. இந்திராந்தி அம்மா இந்திராந்தி அம்மா அவங்க ஆபீஸ்ல இருக்கிறவங்க என்ன போட்டு தள்ளினாங்க இல்ல? பாத்தீங்களா பாத்தீங்களா இவரை ராஜீவ் காந்திய இன்னும் யாருன்னே தெரியல, என்னன்னே தெரியல. சரிங்களா இல்லையா? ஆனா கொலகார கும்பல்கள் வந்து கொலை பண்ண நினைச்சா எப்படி பண்ணுவாங்க? அப்ப நமக்கு பாதுகாப்பு வந்து நம்முடைய புத்தி தான், அதே நேரத்தில் நம்முடைய அணுகுமுறை தான். அதெல்லாம் ஒரு காரணமாக இருந்தாலும் கூட அரசாங்கம் அப்படி சொல்ல முடியாதுல்ல. இப்ப நாங்க சொல்லுவோம் அப்படி, அரசாங்கத்துக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு? ஆனா நல்லா கேட்டுங்க, நான் சொல்றேன் தப்பா இருக்க, கூட்டம் தான் இருக்கிறேன் தப்பா சொல்லாங்க. அவங்க மட்டும் மினிஸ்டர் இருந்துகிட்டு பயங்கர மிஷின்கள் தான் இருக்கிறார். பாத்தீங்களா? மினிஸ்டர்லாம் எவனும் சீண்ட கூட மாட்டாங்க. நான் அதுக்காக தமிழ்நாடு மினிஸ்டர் சொல்லி கூட்டம் வம்பு எடுத்து விட்டுறேன். நான் இந்தியா பூரா சொல்றேன், மினிஸ்டர்லாம் உங்களுக்கு எவனும் மக்களே வர மாட்டாங்க. ஆனால் அவங்க மட்டும் பயங்கர மிஷின் கன் என்ன அது என்ன இது என்ன பார்த்தீங்களா? செட்டாக பார்த்துருக்கீங்களான்றீங்களா?
பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
பயங்கர பாதுகாப்போட தான் இருக்கிறது. ஓ, ஆனால் உண்மையான பிரச்சனை யாருக்குன்னா எங்களை மாதிரி தலைவர்களுக்கு தான். ஏன்னா இப்போ எங்களுக்கு மட்டும் சொல்லுங்க, இப்போ எங்கள் தலைவருக்கு கொடுக்குறது மாதிரி நான் தலித்தா கூட பிரிக்கல, seeman உக்கு இல்லைங்க, அவரும் சொல்ல மாட்டார், அவரும் கம்பெனி தான் இருப்பார்.
ம்
நான் சொல்றேன்ல, அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு இல்லை. இன்னும் யாருமே சொல்லுங்க, நான் இப்போ எடுத்து நான் சொல்றேன். நான் அதுக்காக வந்து இந்த கட்சிக்கு தான் கொடுங்க அந்த ஏன் தலைவர்களுக்கு மக்கள் தலைவனாக இருப்பவனுக்கு நீ பாதுகாப்பை போடு. நான் இந்த நேரம் seeman உக்கும் கேட்கிறேன், என்னடா விடுதலை சிறுத்தைகள் கேட்கிறோம் நீங்க நினைக்காதீங்க.
ம் ம்
அவருக்கும் ஒரு பாதுகாப்பு போடுங்க. அவர் இன்னைக்கு வளர்ந்து வர ஒரு தலைவர் தானே, அவர் கட்சி இன்னைக்கு அங்கேயே அடைஞ்சிருச்சுல.
உங்களுக்கு புரியுதா? இது வந்து கவர்மெண்டோட வேலைங்க, முன்னுணரணும். கவர்மெண்ட் வந்து prevention is better than cure ஏன் சொல்றாங்க? வருவதற்கு முன்னாலே முன்னுணர்ந்து இந்தந்த லீடருக்கெல்லாம் சிக்கல் இருக்கு, நம்ம வந்து பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படின்னு கொடுக்கணும்ல. நீங்க மட்டும் மினிஸ்ட்ரி நிறைய வச்சுக்கிறீங்க, ஒண்ணுக்கு ரெண்டு பேரை. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ வந்து யாராவது ஒருத்தர் பிஜேபிக்காரன் எங்க தலைவரையோ என்னையவோ ஏற்று நல்லா பேசிட்டேன்னு வச்சுக்கங்களேன், உடனே எங்கள் பயலுக்கு போனில் மிரட்டுவாங்க. அவங்க வந்து உணர்வுல மிரட்டுவாங்க, ஏ என்ன அப்படின்னு ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஒரு கோபத்தில் எங்கள் தலைவரை பேசி விட்டான்னு உடனே அவங்க போய் அந்த ரெக்கார்டெல்லாம் கொண்டு போய் காட்டுறது, எங்கே கோர்ட்டில் இல்லை போலீஸில் காட்டுறது. ஒன்று மிஷின்களோட வர்றாங்க. நான் ஒரு பேட்டிக்காக போனேங்க ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி.
துப்பாக்கி போலீஸ்.
நம்ம நண்பர் தான் அவர், பேர் சொல்ல விரும்பலை, அவர் பிஜேபியில் இருக்காரு. ஒரு மிஷின் கண்ணோட வந்து உட்காந்துட்டார் என் பக்கத்தில். என்ன அப்படி உட்காந்துன்னு கேட்டேன். உங்கள் தலைவரை நான் எதிர்த்து பேசினேன்ல, எதிர்த்து பேசாமே போய் போலீஸில் சொன்னேன், என்னை வந்து அவங்க கட்சிக்காரெல்லாம் மிரட்டுறாங்க அப்படின்னு. கடலூர்காரர் தான் அவர், மிரட்டுறாங்க அப்படின்னு டக்குன்னு ஒரு மிஷினோட அனுப்பி விட்றாங்க. நம்ம நீ அவன்கிட்ட அந்த பேட்டி கொடுக்க முடியுமா? யோசித்து பாருங்க. அவ்வளவுக்கு சாதாரண உதிரி. நான் கூட குழுவே சொல்றேன். அந்த இப்போ வந்து இன்னைக்கு தான் பிஜேபியில இருந்து ஏடிஎம்கே போயிட்டாரு. யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப
அவரை நீங்க சொல்றவருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குற தமிழக அரசும் சரி நீதித்துறையும் சரி, ஏன் thirumavalavan அவர்களை பாரபட்சம் பார்க்குதா?
ம் அதுதாங்க இங்க இருக்கிற பிரச்சனையே. பிரச்சனையே என்ன சொல்றேன்னா, எங்க ஓட்டு மட்டும் அவங்களுக்கு வேணுமுங்க, கூட்டணியில மட்டும் நாங்க இருக்கணுமுங்க, எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுக்கணுமுங்க. ஆனா பாதுகாப்பு எங்களுக்கு வழங்குறது இல்லைங்க. ஏங்க நான் இன்னொன்னு சொல்லட்டுமா, எனக்கே வந்து பாதுகாப்பு த்ரெட்டா இருக்கு. நானே அப்ளை பண்ணிருக்கிறேன். ஆனா அவங்க வந்து இதுவரைக்கும் கொடுக்கல, இதுவரைக்கும் கொடுக்கலங்க. நான் லெட்டர் வந்து நேரா வந்து யாரு மதுரை, நான் மதுரை சொந்த ஊர், மதுரையில கலெக்டர் அம்மாவே பார்த்து நான் தனியா போல, என் கட்சியுடைய என் அமைப்பு செயலாளர் எல்லாரும் அவர் என் கட்சியுடைய முன்னணி தோழர், அவரை கூட்டிக்கிட்டு இன்னும் நாலஞ்சு பேர் போய் கொடுத்தோம். கொடுத்தவங்க இந்த கொடுக்குற கொடுக்கலன்னு சொல்லலை, கொடுக்கலன்னு சொன்னா நம்ம கோர்ட்டுக்கு போயிருவோமே. இந்த கொடுக்குறவங்க பொறுமையா இருங்க, எலெக்ஷன் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்து இழுத்தடிக்கிறாங்க. அப்ப யோசித்து பாருங்க. எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு பாதுகாப்பு எப்படின்னு தெரியும். ஆனால் எங்கள் தலைவருக்கு, எங்கள் தலைவரை போல இருக்கின்ற மற்ற தலைவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பை போடுங்க அப்படின்றத நான் மக்கள் சார்ந்து கேட்கிறேன். ஏன்னா உன்னால கேட்டீங்களே, ஒரு தலைவனை காலி பண்ணதுமே அது வந்து சிறு பிள்ளையெல்லாம் பாக்குதுங்க. நீ அதெல்லாம் பார்க்க டிவியில பாக்குதுங்க, என்ன அப்படி பட்ட பகல்ல அப்படி வந்து கொலை பண்றாங்க, இது பண்றாங்கன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு மனசு ஒரு மாதிரி உடஞ்சிருக்க பேசிக்கிட்டு இருக்கின்ற இந்த தருணம் நீங்க வந்து இவரை மட்டும் கேட்கறீங்க. மதுரையில நாம் தமிழ் கட்சிக்காரன் ஓட ஓட விரட்டி விட்டு இருக்கிறாங்க, கேள்விப்பட்டீங்களா?
பார்த்தோம்
அது யார் வீட்டுக்கிட்டு? மினிஸ்டர் வீட்டு பக்கத்திலேயே, ஆ தெருவில்.
மினிஸ்டர் தெருவில்
அதே மாதிரி கடலூர்ல, அது கேள்விப்பட்டீங்கன்னா, கடலூர்ல ஒரு வீட்டுக்குள்ள போய் ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் அவங்களுடைய குழந்தையும் வெட்டி கொண்டு விட்டு தீய வச்சிருக்கிறாங்க.
ம் மறுநாள் வந்து ஆத்திரம் தெரியாம கொளுத்திருக்காங்க.
ஆ பார்த்தீங்களா? கரெக்டாக சொல்றீங்களா?
பார்த்தோம்.
இந்த இதெல்லாம் கேட்குறீங்களா கரெக்டாக? அப்போ இதெல்லாம் வந்து சரியா?
ம் ம்
இதெல்லாம் முறையா? அப்போ வந்து நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்பு வழங்கணும். நான் இன்னமும் சொல்றேங்க, ஒவ்வொரு மக்களுக்கும் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். உங்களால் வந்து ஒவ்வொரு மக்களுக்கும் வேலை தான் கொடுக்க முடியல. நான் இந்திய கவர்மெண்ட்டுக்கு சொல்றேன், வேலை கொடுக்க முடியல, வேலை கொடுக்குற வேலை கொடுக்குறேன்னு சொன்னீங்க. நான் மட்டும் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுதோறும் ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். சொன்னாரா சொல்லலையா?
ஆமா.
ஏற்கனவே பத்தாண்டு முடிச்சுட்டு இப்போ அடுத்து வர்றாரு, பதினொன்றுக்கு வந்துட்டாரு. அப்போ பத்து ரெண்டு இருபதா இருபது கோடி இளைஞனுக்கு வேலை கொடுத்துருக்கணும். வேலையை கேட்டால் நீ வந்து போண்டா சுடுன்றாரு. சொன்னாரா சொல்லலையா? கேட்டீங்களா கேட்கலையா? பேட்டில் கேட்டிருக்கீங்களா?
அப்போ அதைத்தான் உங்களுக்கு செய்யறதுக்கு துப்பு இல்லை. கரெக்டாக அட்லீஸ்ட் ஒவ்வொரு மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கும். இந்த பேசிக்கொண்டு இந்த தருணத்தில் உத்தரப்பிரதேசத்தில் பல கொலைகள் நடக்குதுங்க. இன்னைக்கு தேசிய ஆணையத்தின் ரெக்கார்டு பிரகாரம் இந்தியாவிலே அதிகமான சாதி ஆணவ கொலைகள், கொள்ளை, திருட்டு நடக்குது உத்தரப்பிரதேச. எந்த ஆட்சி? பிஜேபி ஆட்சி. அதே மாதிரி குஜராத் நடக்குது. அதுக்கு பின்னாடி தான் தமிழகத்தில் வருது. ஆனால் தமிழகத்தை வந்து நீங்கள் தான் சொல்றீங்க பெரியார் பூமின்றீங்க, திராவிட மண்ணுன்றீங்க, எல்லாருக்கும் எல்லான்றீங்க. அப்போ பாதுகாப்பை எல்லாருக்கும் வழங்குங்க.
இப்போ இதனை தொடர்ந்து நம்ம armstrong கொலைக்குள்ளே வந்தோம்னா, இப்போ கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் எல்லாருமே கைது செஞ்சு விசாரிச்சுட்டு வராங்க. தொடர்ந்து thirumavalavan அவர்கள் தலைமைச் செயலகத்தில் முதல்வரை சந்திக்கிறாரு. சந்தித்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அழுத்தம் தர அழுத்தம் கொடுத்த மறுநாளே திருவெங்கடம் என்கவுண்டர் செய்யப்படுறாரு.
இப்போ நீங்கள் எப்படி நீங்கள் கேட்குற கேள்வி என்ன, எங்கள் தலைவர் அங்கே போய் பார்த்து முதல்வரை பார்த்ததுமே அடுத்த நாள் இவங்க வந்து டப்புன்னு போட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் வர்றீங்க. அப்படி இல்லை. நாங்கள் எந்த காலகட்டத்திலையும் என்கவுண்டரை ஆதரிப்பவர்கள் அல்ல. ஏன்? மரண தண்டனை எதிர்த்து மாநாடு நடத்திய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள். மான மரண தண்டனை ஒழிப்பு மாநாடு நாங்கள் தான் நடத்தணும். மரண தண்டனைன்றது என்ன? ஒருத்தன் குற்றம் செய்தான்னு கன்ஃபார்ம் ஆயிடுது. கன்ஃபார்ம் ஆன பிறகு அவனுக்கு வந்து தூக்கு தண்டனையோ இல்லை மரண தண்டனையோ கொடுக்கும் பொழுது தப்புன்னு சொன்னோம் குற்றவாளிக்கே. அவனை திருத்தணும். உங்களுக்கு வந்து ஒரு தப்பு செஞ்சிட்டானா அவனை கொலை செய்ய, கொலையதுக்கு இன்னொரு கொலை தீர்வல்ல, பழிக்கு பழி தீர்வல்ல, நெருப்புக்கு நெருப்பு தீர்வல்ல. நெருப்புக்கு என்ன? தண்ணியை ஊற்றி தான் அணத்தியணும். அப்போ அவனை முறைப்படுத்தணும், நெறிப்படுத்தணும். அதுதானே கோர்ட்டு, அதுதானே உங்களுக்கு சிறைச்சாலை. அப்போ நீ அதை செய்யக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னோம். ஆனால் அதே நேரத்தில் எங்கள் தலைவர்கிட்ட பேட்டி கேட்குறாங்க, இந்த நிகழ்வு நடந்த பிறகு என்னன்னு. அவர் சொன்ன டைலாக்கே நான் சொல்கிறேன், அதிர்ச்சி அளிக்கிறது ஆனால் ஆறுதல் அளிக்கிறது சொன்னார்ல. அதிர்ச்சி என்பது ஒரு கட்சியுடைய தலைவனாக பார்க்கிறாரு. ஆறுதல் அளிக்கிறது என்பது ஆம்ஸ்ட்ராங்குடைய உண்மையான ஒரு அண்ணன்ற முறையில் ஒரு குடும்பத்தில் ஒரு கொலை நடந்துருச்சு, என்ன நினச்சுன்னா ஐயோ கண்டுபிடிக்க மாட்டாங்களே பாவிகள் அப்படின்ற மாதிரி அந்த வருத்தம் வரும். ஓகே தம்பி யார் கொண்டாங்கன்னு தெரியல, நம்ம இருக்கும்போதே விட்டுட்டோமே அப்படின்ற அந்த ஃபீலிங் அவருக்கு இருந்திருக்கு. அந்த இதில் வந்து அவர் வந்து ஆறுதல் அளிக்கிறது என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து ஒரு பேட்டியில் வந்து தெல்ல தெளிவாக சொல்லுகிறார், எங்களுக்கு என்கவுண்டரில் நம்பிக்கை இல்லை, அது தீர்வாகாது, அவனை நீங்கள் வந்து கோர்ட்டில் ஒப்படைச்சு தண்டனை வாங்கி தர வேண்டும், இல்லை என்றால் அவனை வந்து உண்மையான குற்றவாளி யாருன்ற நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் எங்களுக்கு கிடைத்த செய்தி வந்து அது எவ்வளவு நம்ம அதுக்காக நான் முட்டு கொடுத்து நான் பேசலை என்கவுண்டருக்கு. அவங்க வந்து இந்த என்கவுண்டர் செய்ததே அந்த மிச்சம் பதினோரு பேர் வந்து அவங்க ஒழுங்காக சொல்லலையா, ஒழுங்காக ரிப்போர்ட் கொடுக்கலையா, அப்படி இப்படின்னு இழுத்துருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன என்ன வரும்னா ரவுடி பயலுக்கு ஓகே போட்டுட்டான் சிறைச்சாலைக்கு போவோம், சிறைச்சாலை சொல்லலாம், பெரிய ஆளே நாங்கள் போட்டோம்ல அப்படின்னு அங்கே ஒரு ஜாலியாக இருப்பாங்க. அப்புறம் ஒரு ஆறு மாதத்துல வெளியே வருவாங்க, இங்கே ஒரு ஜாலியாக திரிவாங்க. அப்படின்றனால தான் போலீஸ் வந்து டப்புன்னு கூட போட்டிருக்கலாம். இப்போ பதினோரு பேர் உண்மையை சொல்கிறாங்கல்ல, இப்போ எல்லா குற்றவாளியும் மாட்டுறாங்கல்ல. இப்போ நாங்கள் சொன்னோம்னா அன்னைக்கே இவங்க மட்டும் குற்றவாளி அல்ல, இன்னும் மற்ற பேர் இருப்பாங்க, வருதுல. இப்போ எல்லாருமே இன்னும் பல பேர் வர போகிறாங்க. நீ என்ன ரெண்டு நாள் வந்து பெட்டி எடுப்பீங்க பாருங்க, இன்னும் பல பேர் வர போகிறாங்க.
அதான் பிரபல ரவுடி sambo senthil, அதான் sambo senthil சொல்லுவாங்களாம் அவர் எல்லாருமே.
ம்
அவர் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக தலைமறைவாக இருக்காராம் போலீஸ்கிட்ட சிக்காமல். அவர் இந்த கொலையில் மூளையாக செயல்பட்டதாக, அவரு தான் பல லட்சங்களை பல பேர் அக்கௌண்ட்டில் போட்டதாக சொல்கிறாங்க. அந்த sambo senthil அந்த மாதிரி பல கட்சியினர் இந்த வந்து இந்த கேஸையே ஒரு குழப்ப சூழ்நிலையில கொண்டு போகிறாங்க. இப்போ ஒரு தரப்பு செஞ்சிருந்தா இந்த தரப்புக்கு முன்பகை இருக்குது, இவங்க காரணம்னு போலீஸால் முடிவெடுக்க போகிறோம். பல கட்சிகள் சேர்ந்துருக்கு, பல வழக்கறிஞர்கள் சேர்ந்துருக்காங்க, பல பிரபல ரவுடிகள் சேர்ந்துருக்காங்க, கூலிப்படை சேர்ந்துருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங்க்கு ஏன் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ண ஏன் இவ்வளோ வன்மம் இருந்திருக்கு?
ஏன்னா அவர் நேர்மையின் பக்கம் நின்றுருக்காரு, அறத்தின் பக்கம் நின்றுருக்காரு, மாணவர்கள் பக்கம் நின்றுருக்கிறாரு, இன்னும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பின்னாடி நின்றுருக்கிறாரு. இன்னும் ஒரு செய்தி வந்து கவர்மெண்ட்டே சொன்னது, ஆர் ருத்ரா கோல்டு கம்பெனி வந்து பல ஐயாயிரம் கோடியில் ஆட்டையை போட்டாங்க. அப்போ அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக, அவங்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காக, யார் ஆட்டையை போட்டவனுக்கு எதிர்ப்பாக மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக ப பணங்கள்லாம் வாங்கி கொடுத்தாரு.
மக்கள் பக்கம் நின்று அந்த பணத்தை வாங்கி தரணும்.
அப்போ அவ்வளோ பெரிய ஒரு குரூப்பை எதுக்கும்போது அவங்க கோவம் வரும்ல.
ம் ம்
ஐயாயிரம் கோடி நாங்கள் ஆட்டையை போடுறோம், ஆட்டையை போட்டு அதில் முக்கியமான ஆளை நாங்கள் பிஜேபியில் வச்சுருக்கிறோம். அது அது இந்த பாரத பிரதமர் வரும்பொழுது அந்த குழுவிலேயே ஒரு வரவேற்புக்குள்ளே போய் நாங்கள் நிப்பாட்டுறோம். யார் சொல்கிறேன் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், மக்களுக்கும் புரியும் நினைக்கிறேன்.
புரியுது.
அவ்வளவு கெப்பாசிட்டி நாங்கள், நீலாம் ஒரு ஆளா எங்களை எதுக்குறியா, வா உங்களை வச்சுக்கிறோம் அப்படின்னு பல ரவுடிகளுக்கு இவங்க வந்து பணம் கொடுத்துருக்கலாம்.
ம்
பணம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது.
அது பெரிய தொகை கைமாறி இருக்கு.
அப்போ பெரிய அமௌண்ட்ன்றாங்கல்ல, அப்போ பெரிய அமௌண்ட் சாதாரண கொடுக்க முடியுமா? அதுக்கான ஆர் ருத்ரா பிஜேபி தான் குற்றவாளி நான் சொல்லலை, இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்ல. அதனால் வந்து அரசாங்கம் வந்து மிகவும் நுட்பமாக யாராக இருந்தாலும் சரி, இப்போ நான் பாராட்டுறேன் அரசாங்கத்தை. அவங்க கட்சிக்காரங்க திமுகவை சார்ந்த அருள் இருந்தால் அருள் தூக்கி உள்ளே போட்டுருக்காங்கல்ல,
ம் அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு திமுக சேர்ந்த நபர்களும் இதில் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஆ இருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் இப்போ வந்து அதுதான் அரசாங்கத்தை பாராட்டுறோமுங்க.
ஆமாம்.
நான் தளபதி ஸ்டாலினை உங்கள் தொலைக்காட்சி மூலமாக இந்த விஷயத்தில் இதற்கு முன்னால் தடுப்பதற்கு தவறிவிட்டீர்கள், ஆனால் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பீர்கள், கண்டுபிடிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
இறுதி கேள்வியாக, இப்போ வந்து இவ்வளோ அக்யூஸ் மாற்றிருக்காங்க, எல்லாம் கொண்டிருக்காங்க. ஆனால் thirumavalavan அவர்களை வந்து ஆம்ஸ்ட்ராங் இறந்த உடனே நிகழ்வத்துக்கு போனாங்க, முதல் மாலையாக ஆஸ்பத்திரியில் போய் செலுத்தினாங்க, இறுதி அஞ்சலி வரையும் அத்தனை மணி நேரம் நள்ளிரவுல இருந்து பண்ணாங்க. திருமாவளவனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இருந்த சொல்லப்படாத பாசம் எப்படி ஏற்பட்டது?
அதாவது எப்படின்னா, தலைவருக்கும் அவருக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்திலே ஒரு நல்ல நட்பு இருந்துச்சு. பட் அவர் அவர் ஒரு கட்சியுடைய தலைவர், எங்கள் தலைவர் ஒரு கட்சியுடைய தலைவர், அவர் நெருக்கமாக இல்லை. ஆனால் நான் வந்து இன்னும் நான் வந்து தைரியமாக சொல்லலாம், எல்லாம் பார்த்து கொண்டிருக்க நேயர்களுக்கெல்லாம் தெரியும். குறிப்பாக எங்கள் கட்சியில் நான், அதுபோக வந்து தலைமைச் செயலர் பாலசிங்கம், இன்னொருத்தர் இளம் சேக்குவேரா, நாங்கள் மூணு பேரும் தான் தலைவருக்கும் இவருக்கும் நல்ல ஒரு பாலத்தை நாங்கள் உருவாக்கினோம், நெருக்கத்தை உருவாக்கினோம்.
ஓ.
ஏன்னா அவரும் அம்பேத்கரிஸ்ட்டு, எங்கள் தலைவரும் ஒரு அம்பேத்கரிஸ்ட்டு, அவரும் புத்திஸ்ட்டு, இவரும் புத்திஸ்ட்டு. இவர் சொல்லப்படாத புத்திஸ்ட்டு, அவர் புத்திஸ்டாவே மாறிவிட்டார். புத்தருக்கு கோயில் கட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாது எனக்கு வந்து ஒரு ஐந்து ஆண்டு ஆண்டுக்கு முன்னால் நான் ஒரு புத்தகம் எழுதினேன், புத்தம் பழகு அப்படின்ற புத்தகம். அந்த புத்தகத்துக்கு அணிந்துரை வழங்கியதே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். அந்த புத்தகத்தில் வந்து வெளியிட்டது வந்து ஐயா நல்லக்கண்ணு ஐயா, அதற்கு சிறப்புரை வழங்கியவர் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர். இன்னமும் அதில் அணிந்துரை வந்து ஐயா கி வீரமணி எழுதியிருப்பார்கள், ஆசிரியர் வீரமணி அவர்களும். அப்போ அதில் வந்து இவர் எழுதியிருப்பார். அதில் எங்கள் நட்பு ரொம்ப தொடர்ந்தது. அது மட்டும் அல்லாது உங்களுக்கு தெரியும், ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எஸ்சி எஸ்டி வன்கொடுமையை வந்து எதிர்த்து நாங்கள் ஒரு மாபெரும் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடத்தினோம், அனைத்து தலித் அமைப்புகளும் சேர்ந்து எங்கள் சைதாப்பேட்டையில், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ பயங்கர கூட்டமே வந்துச்சு, சரியான ரசு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த ஆட்சி காலத்தில். அப்போல்லாம் நாங்கள் ஒரு ஒற்றுமையாக செயல்பட்டோம். அப்போ அடிக்கடி சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அதனால் தலைவர்கிட்ட இன்னும் சொல்ல போனால் கடைசியாக இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தலைவருக்கான அந்த அறுபதாவது மணி விழா நடத்தினோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து அவருக்கு எங்கள் அலுவலகத்திற்கே வந்து எங்கள் தலைவருக்கு ஒரு விழாவே எடுத்தார். அவ்வளவு நெருக்கமாக இருந்தோம், நம்ப முடியலங்க. நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேனே, அவரை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து யாரும் செய்ய முடியாது. இப்போ நம்ம வந்து ஏதோ செய்தியை பார்த்து தான் அவர் செத்து போயிட்டாரு, இல்லை கொலை பண்ணிட்டாங்கன்னு நம்ம பேசியிருக்கோமே தவிர, அவ்வளோ ஒரு கவனமான ஒரு இப்போ நம்ம பேசி கொண்டிருக்க தருணத்தில் கூட அவர் ஏதோ அருகில் இருப்பதை போல நான் ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோ ஒரு நேர்மையான ஆளும் கூட தான். நீங்கள் பார்த்துக்கல, ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தான் இருப்பார் ட்ரெஸ்ஸு.
யாரையும் ஒரு அதட்டி கூட பேசி கேட்டதில்லை.
ஆ அவ்வளோ வந்தால் தான் நீ இப்போ அப்போ ஒரு நீ சந்திச்சிருக்கிறத கரெக்டாக சொல்கிறீங்களே.
எல்லாருக்கும் மரியாதையாக தான் பேச, சின்னவங்களா இருந்தாலும் பெரிய வாங்க போங்க.
ஆ ரொம்ப அவ்வளவு நேர்மையானவர் தான். அப்போ அவர் சும்மா ரவுடி பயலுகள்லாம் வந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து பதினோரு பேர் சேர்ந்து கொலை பண்ண முடியாது. நான் தான் சொல்கிறேன்ல, இதற்கு பின்னால் ஒரு பெரிய சதி இருக்குது. இப்போ மேதகுடைய விஷயத்தில் நீங்கள் யாருன்னு சொல்ல முடியாதுல்ல. அவனா இவனா, அந்த ஆட்சிக்காரரா இந்த ஆட்சிக்காரர்களா, இல்லை அமெரிக்காக்காரனா இல்லை ஸ்ரீலங்காக்காரனா சொல்லவே முடியாதுல்ல. பல பேர் சேர்ந்தானே. அது மாதிரி தான் இப்போ சுபாஷ் சந்திர போஸுடைய மரணத்தை வந்து என்னன்னே தெரியல. அது மாதிரி சில பேர் வந்து உண்மையாகவே மக்களுக்கு போராடும் பொழுது இது மாதிரி பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இருந்தாலும் கூட அது வந்து நம்ம என்ன பண்ணுறது, இது வந்து ஒரு பெரிய இழப்பு, தமிழ் சமூகத்திற்கே பெரிய இழப்பு, தலித் அமைப்புக்கு மட்டுமல்ல தமிழ் சமூகத்துக்கே. ஏன்னா அவர் பல இளைஞர்களை உருவாக்கினார், பல பேர் அட்வொகேட் ஆக்கியிருக்கிறார். அப்படிலாம் செய்திகளை கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்போ அப்படி இருக்கும்போது இப்படி நடந்து விட்டது. இப்போ அரசாங்கம் வந்து இதற்கு என்ன தடுத்திருக்குன்னு தடுக்க முடியவில்லை. அப்போ அரசாங்கத்துடைய ஒரே கடமை என்னன்னா உண்மையான குற்றவாளியை கொண்டு வந்து நிறுத்தணும் ஒன்று. அதே நேரத்தில் இப்போ இருக்கிற முக்கியமான தலைவர்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும். இதே வந்து நான் சொல்கிற முக்கியமான ஒரு கோரிக்கை.
thirumavalavan அவர்கள் பற்றியும் அவர் பாதுகாப்பு பற்றியும் armstrong பற்றியும் பல விஷயங்களை உருக்கமாகவும் மக்களுக்கு பகிர்ந்துட்டீங்க. மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.